ரத்து ரத்து ரத்தப்பு திருத்தட்டத்தை ரத்து ரத்து செய்த்துிருத்த சட்ட ரத்துருத்த சட்டத்தை ரத்து செய் அபஹரிக்காத அபகரிக்காத அபகரிக்காதே அபகரிக்காதே அபகரிக்காத

சொத்தை அபகரித்தால் இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே அழிவு நிச்சயம் மறவாதே அழிவு நிச்சயம் மறவாதே அழிவு நிச்சயம் மறவாதே வஞ்சிக்காதே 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே முஸ்லீம்களை வஞ்சிக்காதே சிறுகளை வஞ்சிக்காதே பிரிக்காதே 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 மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காத பிரிக்காதே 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 மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காது

சமூக ஒற்றுமை வாங்கட்டும் சமூக ஒற்றுமை வாங்கட்டும் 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 சமூக ஒற்றுமை